அகஸ்தினார் சொல்வார், தாழ்ச்சி தாழ்ச்சி தாழ்ச்சி, தாழ்ச்சி போயின் வீழ்ச்சி வீழ்ச்சி வீழ்ச்சி. அவ்வளவுதான். வீழ்ச்சி தான் தாழ்ச்சியை நமது தாழ்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கிறது. வீழ்ந்து விடாமல் இருப்பதற்கு தாழ்ச்சி தேவை. கடவுள் முன்பு ஒன்றுமில்லாதவர்களாக நம்மை தாழ்த்தி கொள்வது. அன்புக்குரியவர்களே, இந்த தாழ்ச்சி என்பது ஒரு புண்ணியம். சின்ன குருப்பத்துல படிச்சிருக்கிறோம். என்ன புண்ணியம் அது? தலையான புண்ணியம். தலையான புண்ணியத்துல முதல் புண்ணியம் தாழ்ச்சி. தலையான பாவத்துல முதல் பாவம் என்னது? தலையான பாவத்துல முதல் பாவம் என்னது? அகங்காரம். Very good. யார் சொன்னது? கைத்தட்டுங்க எல்லாரும். குட். சின்ன குருப்பத்துல முதல்ல அதான் இருக்குது. சின்ன குருப்பத்துல தலையான பாவத்துல முதல் பாவம் அகங்காரம். அகங்காரம்னா என்ன எல்லாருக்கும் தெரியும், நான் சொல்ல தேவை, பீடத்திலிருந்து அதான். ஆனால் அகங்காரத்திற்கு எதிர்பதம் தலையான புண்ணியம் தாழ்ச்சி. தாழ்ச்சி, ஈகோ, தான் என்ற கர்வம், தான் என்ற பெருமை, இதெல்லாம் வைத்துக்கொண்டு கடவுளோடும் அடுத்தவர்களோடும் நம்மால் உறவு கொள்ளவே முடியாது. அடுத்தவர்களோடு நான் உறவு கொள்ள வேண்டும் என்றால் என்னை தாழ்த்தி அவரோடு சென்று பேசுகிற பொழுதுதான் உறவு வளரும். நான் என்று பெரியவனாக இப்படியே போயிட்டு இருந்தா எந்த உறவும் வராது, எந்த உறவும் வளராது. கடவுளுக்கும் அதுதான், கடவுளுக்கும் அதுதான். கடவுள் முன்பு நம்மை தாழ்த்தி கொள்வது. ஒருவன் ஒரு பிச்சை பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு ஒருவரிடம் பிச்சை எடுக்கிறான். பிச்சை பாத்திரம் ஒருவன் சாப்பாடு போடுறதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரான். அந்த பாத்திரம் காலியா இருந்தாதான் சாப்பாடு போட முடியும். அந்த பாத்திரம் ஏற்கனவே ரப்பு இருந்ததுன்னு வச்சுக்க, எப்படி சாப்பாடு போட முடியும்? போட முடியுமா? புரியுதா என்ன சொல்றேன்? ஒருத்தர் பிச்சை எடுக்க போறான், அந்த பிச்சை பாத்திரம் காலியாக இருந்தால்தான் அதிலே சாப்பாடு போட முடியும், பொருள் போட முடியும். ஏற்கனவே அந்த பாத்திரம் ஃபுல்லா இருந்துச்சுன்னா எங்க போய் போடுவாங்க? எப்படி போடுவாங்க? அதுதான் வெறுமையாக்கி கொள்வது, நம்மை வெறுமையாக்கி கொள்வது. அந்த உள்ளம் வெறுமையாக்குவதால் தான், நம்மை தாழ்மையோடு வெறுமையாக்கி கொண்டால்தான் அதிலே அருள் நிரப்ப முடியும். ஏற்கனவே இருள் நிரம்பி இருந்தால், அகங்காரம் நிரம்பி இருந்தால் அதிலே எதையும் போட முடியாது, எதையும் போட முடியாது, எதையும் போட முடியாது. எனவே நம்மை வெறுமையாக்கி கொண்டு தாழ்ச்சியோடு ஆண்டவரை தேடி வருவோம். ஆண்டவர் அருள் கொடுப்பார். பிரியமானவர்களே, அருளையும் ஆசீர்வாதத்தையும் தேடுவது மிக முக்கியமானது, மிக முக்கியமானது.